எஸ்டிஆர் விட்டு அடுத்ததான் நம்ம வெற்றிமாறன் வடசென்னையை பேஸ் பண்ண ஒரு திரைப்படத்தை வந்துட்டு இயக்க போறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். வடசென்னை திரைப்படத்துல வந்துட்டு முன்னாடியே நடிச்சிருந்தது நம்ம நடிகர் dhanush தான். ஸோ அப்படி இருக்கும்போது ரீசெண்ட் டைம்ல இந்த வடசென்னை டூ, வடசென்னையை பேஸ் பண்ண திரைப்படம் இப்படின்ற கதைகளுக்கு மத்தியில எஸ்டிஆர் dhanush இவங்களை பத்தின ஒரு வதந்தி அண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வெளிவர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு வெற்றிமாறன் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த பகிர்ந்திருக்காரு. எஸ்டிஆரை வச்சு நான் இயக்க போற திரைப்படம் வந்துட்டு வடசென்னையை மையப்படுத்தியன ஒரு கதைக்களம். அதுக்கு dhanush பாத்தீங்கன்னா முழு என்ஓசி வந்து கொடுத்துட்டாரு. ஸோ dhanush பத்தி யாரும் தவறா சமூக வலைத்தளங்கள்ல பகிர வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ஓசி கொடுத்ததுக்கு அப்புறமா எந்த ஒரு தவறான பதிவுகளையும் ரசிகர்கள் கண்டிப்பா பகிர மாட்டாங்க அப்படின்னு தான் நம்புறாங்க எல்லாருமே. ஸோ இந்த ஒரு திரைப்படத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. dhanush, rasmika, அதே மாதிரி நாகார்ஜுனா இவங்களோட நடிப்புல வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் குபேரா திரைப்படம். திரைப்படத்து மேல ரசிகர்களுக்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு தேசிய விருது வாங்கக்கூடிய திரைப்படம் அப்படின்னுமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தமிழகத்துல வந்து வசூல்லாம் அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. உலகளாவிய ரீதியில இது வரைக்கும் நூத்தி இருபத்தி நாலு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. பட் தமிழக வசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது கோடியை தான் வசூல் பண்ணிருக்கு. தெலுங்கு மாநிலங்கள்ல வந்துட்டு அறுபது கோடி ரூபாயும் வசூல் பண்ணிருக்கு. அண்ட் சில இடங்கள்ல தோல்வியை சந்திச்சிருக்கு இந்த ஒரு படம். ஸோ dhanushக்கு வந்துட்டு இப்படி ஒரு படம் அமையும் அப்படின்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழகத்திலையும் நல்ல வசூல், தெலுங்குலையும் நல்ல வசூல். அண்ட் இந்த மாதிரியான படங்களை பார்த்தவங்களுக்கு மத்தியில இப்போ பாத்தீங்கன்னா தமிழகத்துல தோல்வி அண்ட் அந்த மாநிலங்கள்ல வந்துட்டு, அதாவது தெலுங்கு மாநிலங்கள்ல வந்துட்டு வெற்றி அப்படின்ற அளவுக்கு தான் இந்த குபேரா திரைப்படம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு dhanush. வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் ஒருத்தர் தான் சிவகார்த்திகேயன். வளர்ந்து வரக்கூடிய நடிகர் அப்படின்றத தாண்டி அவருக்குன்னு ஒரு இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதாவது உச்ச நட்சத்திரங்கள், முக்கியமான நட்சத்திரங்கள் அந்த பட்டியலில் வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயன் இருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது சிவகார்த்திகேயனுக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைச்சிட்டு இருந்துச்சு. அந்த வகையில் அமீர்கான் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு திரைப்படம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த திரைப்படம் தான் சித்தாரே சமீன் பர் அப்படின்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தை சிவகார்த்திகேயனை வச்சு தான் வந்துட்டு இயக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாரு. இயக்குனர் பிரசன்னா கிட்ட நானே நடிக்கிறேன் அப்படின்னு அமீர்கான் சொன்னதால அந்த படம் வந்துட்டு அமீர்கான் கைக்கு போயிருச்சு. ஸோ நம்ம சிவகார்த்திகேயன் வந்துட்டு அமீர்கான் கூட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லா அப்டேட்டும் கொடுத்ததுக்கு அப்புறமா இப்படி கை நழுவி போயிருச்சு அப்படின்றது வந்துட்டு கொஞ்சம் வருத்தம் தான். இருந்தாலும் அமீர்கான் சொன்னதும் சூழ்நிலையை வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயன் புரிஞ்சுக்கிட்டாராம். அமீர்கானுமே இதுக்காக மன்னிப்பு கேட்டிருக்காராம்.